Yeah, uh, I love you, love you. <laughs> Yeah, uh, so happy to be here. Uh, நாங்கள் எல்லாருமே இந்த படத்துக்கு வந்து we've given our best. I don't want to keep uh, ஒரு ஒரு நேமாக சொல்ல வேணாம், because we have, you know, all of us are saying the same thing. So um, right from அந்த கதை கேட்டதுலேருந்து I knew that this film is be you know in people's heart அப்படின்றது எனக்கு தெரியும். And Atharva, I mean Akash has done a great job <clears throat> and Aditi also. So um, it's a, it's a heart touching film எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, which will have lot of actions and everything else. And obviously me and Vishnu uh, school டேஸ்லேருந்து <laughs> ஒன்று சேர்ந்து அப்படியே பண்ணிட்டு இருக்கிறோம். And like so happy because we understand each other's language. Uh, that is very important uh, actually. ஒரு uh, ஒரு கம்போசருக்கும் ஒரு டைரக்டருக்கும் to understanding each other's language is very important. So I'm happy to be a part of this film, and thank you, Xavier sir, for having me in this film. Thank you.
Sir, thank you so much sir. ஆக்சுவலாக விஷ்ணு சார் யுவன் சார்னாலே வந்து எப்படின்னா ஃபோனும் டெம்பர் கிளாஸ் மாதிரி சேர்ந்தே இருப்பீங்க. ஸோ எப்பயுமே அந்த காம்போ வந்து பிரிக்கவே முடியாத காம்போ. அதே மாதிரி நேசிப்பாயாவும் வேறு லெவலில் பாட்டெலாம் வந்துருக்கு, நம்ம கேட்டுகிட்டே இருக்கோம். உங்ககிட்ட சில கேள்விகள் மட்டும் கேட்கலாம்னு ஆசைப்பட்றேன் சார். நீங்கள் ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்கிறீங்க, இந்த மாதிரி அஹ், அப்பாவோட பாட்டிலேருந்து நாங்கள் வந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தென்றல் வந்து பாட்டிலேருந்து தான் வந்து இதுவரை பாட்டு எடுத்தேன்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு விஷ்ணுவர்தன் சாராக இருக்கும்போது நான் ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறேன், அந்த சுச்சுவேஷன் கேட்டு உங்களுக்கு அப்பாவோட பாட்டு எந்த பாட்டு எடுக்கணும் தோணுதுன்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சார்.
நான் சொல்லணுமா என்ன சாங்னு?
ஆமாம் சார், நான் ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறேன். இப்போ இப்போ நான் தான் சார் விஷ்ணுவர்தன் சார் டேரக்டர். நான் ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறேன், அந்த சாங் அந்த சுச்சுவேஷனை கேட்டுட்டு அப்பாவோட சாங் எந்த சாங் நீங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் சார்.
ஓகே, நான் சொல்லுவோம். Okay, Done done.
ஆமாம் sir. Okay sir, முதல்ல வந்து ஒரு ஹீரோவோட இன்ட்ரோடக்ஷன் சார், மாசா, அதுக்கு என்ன பாட்டு சார் எடுப்பீங்க?
மொரட்டுக்கால
பொதுவாக
பொதுவாக என் மனசு தங்கம் அந்த பாருங்க.
இப்போ வந்து ஹீரோயினை வந்து ஹீரோ பாக்
புது பட் ஆனால் விஷ்ணுவர்தன் இப்படி சொல்லவே மாட்டார்.
அவர் எப்படி சார் சொல்லுவாரு?
அவர் துடிச்சிட்டு அப்படியே குதிச்சிட்டு அப்படி you know you know this character, you know you want you want yes you
sir, அப்படி பண்ணால் போடியம்ல முட்டி இடிச்சுங்க சார்.
அந்த ஃபாஸ்ட்ல சொல்லணும். அப்படி அப்படி சக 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 அப்படி போயிட்டே இருக்கணும்.
ஓ அப்படியா?
ஆமா,
Oh okay Yuvan bro, yeah next I can say the song.
Yes.
Yeah okay, next வந்து பார்த்தீங்கன்னா யுவன், நம்ம வந்து ஹீரோயினை வந்து ஹீரோ முதல்ல பார்க்குறாரு, என்ன டியூன் என்ன சாங்?
என்ன சாங் சொல்லணும்? அப்பா சாங் தானே. நிறைய இருக்கே. ஹீரோ ஹீரோயினை பார்க்குறது ஏதோ ஹிண்ட்.
தான தந்த தான தந்த தான அந்த மாதிரி வேணும் சார்.
ஆ யா யா தென்றல் வந்து தீண்டும் போது.
நானே டபுள் ஆக்ஷன்.
யா.
Super sir. இப்போ வந்து ஹீரோவும் ஹீரோயினும் லவ்வை சொல்ல போகிறாங்க சார். இந்த லவ்வை சொன்னோன்னா ஒரு பாட்டு, என்ன பாட்டு உங்களுக்கு தோணுது?
கொடியிலே மல்லிகைப்பூ.
Super sir. இப்போ வந்து ஹீரோக்கு பிடிக்கல சார். சார் ஆ சூப்பர் சார். இப்போ வந்து ஹீரோயின் வந்து ஹீரோ வேணாம்னு சொல்லிடுறாங்க. அப்போ லவ் ஃபெயிலியர் பிரேக்கப்பில் என்ன பாட்டு சார்?
பிரேக்கப்பா? தளபதியா? ஆ, what song what song help me. தல ஆ சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி.
சுந்தரி கண்ணால் ஒரு.
அதை வச்சுக்கோங்க.
Super sir. லாஸ்ட்டாக ஒரு டூயட் சார்.
டூயட் எப்படி? ஃபாஸ்ட் டூயட்டா ஸ்லோ டூயட்டா?
சார் ஸ்லோவில் ஒன்று சொல்லலாம், ஃபாஸ்ட்டில் ஒன்று சொல்லலாம் சார்.
ஓ, ஃபாஸ்ட்ல என்ன சொல்லலாம்? அடியே உன நெல்லு நான் நிற்காதடி. அப்புறம் நான் தேடும் சிவந்தி போகுது.
Super sir, super sir. ரொம்ப நன்றி சார் கேட்டோன்னே சொன்னதுக்கு.
Thank you.
ஆக்சுவலாக ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் பார்த்துட்டு இருக்கோம், உங்கள் மியூசிக் சென்ஸ் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கோ அதே மாதிரி உங்கள் காஸ்டியூம் சென்ஸும் வேற லெவலில் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு சார். ஏன்னா நிறைய வீடியோஸ்லாம் பார்க்குறோம் சார். யுவன் சார் அவுட்ஃபிட் அப்படின்னு சொல்லி shirt eight ninety nine, pant four ninety nine, shoe three ninety nine அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கோடு போட்டே போடுறாங்க சார்.
Oh,
அந்த அளவுக்கு ஒரு ட்ரெண்டியாக காஸ்டியூம்லாம் பண்ணுறீங்க சார். சூப்பராக இருக்குது சார்.
thank you.
So மற்ற படத்துலேருந்து பாடியாச்சு, நம்ம படம் நேசிப்பாயா பொங்கலுக்கு வருது, அதுலேருந்து ஒரு பாட்டு நீங்கள் பாடினீங்கன்னா Super sir.
Done, பாடிடுவோம்.
ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம் நம்முடைய music director Yuvan Shankar Raja sir அவர்களுக்கு.
This is actually one of my favourite song I think இந்த படத்தில் கம்போஸ் பண்ண ஃபர்ஸ்ட் சாங் கம்போஸ் பண்ணது. So like hope you guys like it. போலாமா?
Okay sir.
Yes please.
Track கூட தானே?
Yes sir.
யா.